Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். அந்தி கிறிஸ்து என்பவன் யார்? அவன் எங்கிருந்து வருவான்? உலகத்தில் நம்ம பார்க்க போகுமானால் ஒரு சிலர் என்ன சொல்லுகிறார்கள், ஒருவேளை அந்தி கிறிஸ்து ஒபாமாவா இருக்கலாம் என்று பேசிக்கொள்ளுகிறார்கள். ஒரு சிலர் போப்பாக இருக்கலாம் என்று பேசிக்கொள்ளுகிறார்கள். ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது என்பதை குறித்து நம்ம வேதத்திலிருந்து நம்ம பார்ப்போம். உங்களுக்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். பின்பு நான் கடற்கரை மணலின் மேல் நின்றேன். அப்பொழுது சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன். அதற்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் இருந்தன. அதன் கொம்புகளின் மேல் பத்து முடிகளும் அதன் தலைகளின் மேல் தூஷணமான நாமமும் இருந்தன. இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வசனத்துல ஒரு ஒரு சிலது சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மிருகம் என்பது எதை யாரை குறிக்கிறதுனா அந்தி கிறிஸ்துவை குறிக்கிறது. நீங்க வீட்டில் இருக்கும்போது இந்த பதிமூன்றாம் அதிகாரம் முழுவதுமாக கடைசி வரைக்கும் நீங்க படிச்சு பாருங்க. இது நீங்க படிக்கும் போதே அவன் என்னென்னலாம் செய்வான், அவன் எப்படிப்பட்டவன், இந்த உலகத்தை ஏழு வருஷம் எப்படி ஆட்சி செய்வான் என்பதை குறித்து முழுவதுமாக விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆஹ் அந்த அதன் கொம்புகளின் மேல் இருந்த பத்து கொம்புகள் மேலே பத்து முடிகள் இருந்தது. அந்த ப அது வந்து யார் யாருன்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு இடத்துல பார்க்கலாம். இதே வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரத்துல ஒன்பதுலேருந்து பதினொன்று பன்னெண்டு இந்த பதிமூணு பதினாலு இந்த வசனங்கள் எல்லாம் படிச்சு பாருங்க. நான் உங்களுக்கு ஒரு சிலது மாத்திரம் வாசிக்கிறேன். ஒன்பதுலேருந்து நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும். அந்த ஏழு தலைகளும் அந்த ஸ்திரீகள் உட்கார்ந்து இருக்கிற ஏழு மலைகளாம். அவைகள் ஏழு ராஜாக்களாம். அவர்களில் ஐந்து பேர் விழுந்தார்கள். ஒருவன் இருக்கிறான், மற்றவன் இன்னும் வரவில்லை. வரும்போது அவன் கொஞ்சம் காலம் தரிப்பிக்க வேண்டும். இருந்ததும் இராததுமாகிய அம்மிருகமே எட்டாவதாவனும் அவ்வேழிலிருந்து தோன்றுகிறவனும் நாசமடைய போகிறவனுமாய் இருக்கிறான். நீங்கள் கண்ட பத்து கொம்புகளும் பத்து ராஜாக்களாம். இது நல்லா நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. இது வரைக்குமே நம்ம பார்த்து கொண்டு வருகிற எல்லா மெசேஜுமே சும்மா பேசிக்காக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி மூணு அஞ்சு நிமிஷத்தில் பேசணுன்னா இவ்வளோ தான் நம்மளால் பேச முடியுது. பேசிக்காக மட்டும் தான் பார்த்துட்டு வரோம். ஆழமான சத்தியத்துக்குள்ளாக நம்ம போகணும். யார் எங்கே எப்படி உருவாங்கினாங்கன்னு நம்ம பார்க்கணுன்னா நமக்கு குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது தேவைப்படும். குறைந்தபட்சம் அவங்கள பற்றி டீட்டெயிலாக பேசணுன்னா நம்ம சும்மா பேசிக்காக பார்த்துட்டு போகிறோம். டீட்டெயிலாக வேணுன்றவங்க இந்த வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தையும் பதினேழாம் அதிகாரத்தையும் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ப விள விளக்கத்தையும் கொடுக்கும். அது சில வசனங்களை உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். அதுல இருந்து கர்த்தர் உங்களுக்கு சில காரியங்களை வெளிப்படுத்தி காமிப்பார். எனவே நீங்க என்ன பண்ணணும், இந்த கடைசி காலத்துல யார் அந்த ராஜா? சரி, இப்போ நம்ம அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். அந்த ஏழு மலைகள் எதை குறிக்கிறதுன்னு பார்த்தோம்னா, ஏழு மலைகள் உள்ள ஒரு நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரோம். அந்த ரோம்ல தான் ஏழு மலைகள் இருக்கிறது. அந்த ஏழு மலைகள் வந்து ஒரு ரோம் நகர்ல இருக்கிறதுனால அந்தி கிறிஸ்து என்பவன் ரோம் நகர்ல இருந்து வருவான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுது. ரெண்டாவது, அந்த பத்து ராஜாக்கள் அந்த ரோம் நகரை சுற்றி உள்ள இருக்கிறவங்கள தோன்றுகிறதான ராஜாக்கள், இந்த பத்து முடிகள் அந்த ராஜாக்களை மாறினதுக்கு அவங்களுக்கு அந்த முடி என்பது எதை குறித்து, கிரீடத்தை குறிக்கிறது, ராஜாவாக முடி சூட்டுகிறதை குறி குறிக்கிறது, இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த அந்தி கிறிஸ்து யார், எங்கிருந்து வருவான் நமக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் வந்து எங்கிருந்து, சமுத்திரத்திலிருந்து ஏறி வருவான். ஏ அந்த ஏழுலிருந்தே எட்டாவதாக வருகிறவனாய் இருப்பான். அவன் வந்து ரோம் நகர்லேருந்து வருகிறவனா இருப்பான். அவன் வந்து நமக்கு என்ன செய்வான்னா, இந்த பதிமூணாம் அதிகாரத்துல நீங்க கடைசியில நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, அவன் தான் இந்த கடைசி காலத்துல அந்த ஏழு வருட அரசாட்சியில நமக்கு என்ன பண்ணுகிறவனா இருப்பான், நம்மள நெற்றிகளில அறுநூத்தி அறுபத்தாறு என்கிற அந்த முத்திரையை தரிப்பிக்கிறவனாய் காணப்படுவான். அதுல மொத்தமாவே பதினெட்டு வசனங்கள் தான் இருக்கு. பதிமூணாம் அதிகாரத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பதினேழாவது வசனம் பாருங்க. அந்த மிருகத்தின் முத்திரையையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர வேறு ஒருவனும் கொல்லவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. இந்த பதிமூணாம் அதிகாரம் முழுசா படிச்சு பாருங்க. அந்த மிருகம்தான் அந்தி கிறிஸ்துவா அந்த ஏழு வருடம் இந்த பூமியை அரசாட்சி செய்வான். ஒரே நாடு, ஒரே ராஜா, ஒரே தேசங்கிற மாதிரி அவன் வந்து ஒன்று கூட்டி ஜனங்களை வைத்து கொண்டு இந்த முத்திரையை தரித்து கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த பூமியில இந்த ரேஷன் பொருள் கிடைக்கும், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டதான எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நீங்க இந்த பூமியில பிழைக்க முடியாது. ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பான். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பான். ஒன்னே அவனை ஏற்றுக்கொள்ளணும், இயேசுவை மறுதலித்து அவனை ஏற்றுக்கொள்ளணும். இல்லையா நம்மளை கொன்று விடுவான், நம்ம ரத்த சாட்சியா மாறிக்கணும். இந்த ரெண்டு வாய்ப்பு மட்டும்தான். அவன் கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. அவன் கிட்ட இருந்து எங்கேயுமே ஓடி ஒளியவே முடியாது. ஏன்னா உலகம் எங்கிலும் அவனுடைய தூதர்கள் இருப்பாங்க. இப்ப வேற பாத்தீங்கன்னா இந்த ரோபோக்கள் கண்டுபிடிச்சு ஏஐங்கிற மூலமா நிறைய காரியங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு வாழ்வாதாரங்களே பாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. எனவே தேவ பிள்ளைகளே, அந்த கிறிஸ்து என்பவன் இந்த ஏழு வருட அரசாட்சியில நம்ம நெற்றிகளிலே வலது நெற்றியிலாவது வலது கைகளிலாவது ஒரு முத்திரையை தரிப்பான். இப்ப பார்த்தோம், கொரோனாவுக்கு தடுப்பூசி போட்டாங்க. எங்கேயாவது நம்மளால போட முடியாது, போட மாட்டேன்னு சொல்லி ஒரு கம்பெனிலையும் விடலை, ஸ்கூல்லையும் விடலை, காலேஜ்லையும் விடலை. போட்டுட்டு வந்தீங்களா அது ப்ரூஃப் காமிங்கன்னு சொல்ற வரைக்கும் நம்மளை விடலை. ஒரு சாதாரண ஒரு ஒரு தடுப்பூசிக்கே இவ்வளோ நம்மளை வந்து ப்ரூஃப் கேட்குறாங்கன்னா, நாளைய தினத்துல நமக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா அந்த முத்திரை தரிக்காம எதுவுமே பண்ண முடியாத ஒரு, அதாவது வந்து இப்போ நம்ம கையில பேங்க் புக்லேருந்து ஆதார் கார்டுலேருந்து எல்லாமே கையில இருக்கு. ஆனா அவனுடைய காலத்துல அந்த முத்திரையை தரிச்சிருவாங்க. அது நம்ம எங்க போறோமோ அந்த ஸ்கேனர் மூலமா அதுவே ஸ்கேன் ஆயிடும். அதன் மூலமாக நமக்கு நம்ம கையில பணம் தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. அதன் மூலமா சகலமும் நமக்கு கொடுக்கப்படும், சகல வசதிகளும் செய்து தரப்படும். இதுதான் அவங்களுடைய இதுல. ஆனா அது முக்கியமா ஏற்கனவே கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு எபேசியர் நாலு முப்பதுல, ஆஹ் உங்க நெற்றிகள்ல என்ன தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது? மீட்கப்படும் நாளுக்கான பரிசுத்த ஆவியை முத்திரையாக தரித்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த இடத்துல மீட்கப்படும் நாளுக்கான முத்திரை வேணுமா அல்லது அறுநூத்தி அறுபத்தாறு என்கிற முத்திரை வேணுமா என்பதை நாம் தான் இந்த காரியத்தை தீர்மானிக்க வேண்டும். இன்றைக்கு நீங்க மனம் திரும்பி கர்த்தருடைய சமூகத்தில் வருவீரானால் கர்த்தர் உங்களை ரட்சித்து வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவார். அந்தி கிறிஸ்துக்கு வருகைக்கு உங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. அநேகர் ஏசப்பா இந்த அந்தி கிறிஸ்துவை பற்றி தெரியாமல் ரகசிய வருகை என்று ஒன்றை நம்பாமல் இருக்கிறாங்க. அவங்க கூட பேசுங்க. இது எப்ப வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆயத்தமா இருக்க அதன் மேல ஒரு பயம் உண்டாக உதவி செய்யும். உபதிரவ காலத்தை சாதாரணமா எண்ணி விடாதபடிக்கு பார்த்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.